புதுகை வரலாறு நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சி மெய்யநாதன் அவர்கள் புதுக்கோட்டை புதுக்குளத்தை புனரமைக்கும் பணியினை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டியிருக்கிறார். அதே சமயத்தில் இன்று
புதுக்கோட்டை மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்டதை வரவேற்று சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன், நகர செயலாளர் செந்தில் மற்றும் தற்போதைய நகர்மன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்ட சூழலில் புதுக்கோட்டை நகரில் நடைபெறும் முதல் அரசு விழா விழாவானது புதுக்குளத்தில் நடைபெறும் விழாவாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் திமுக முக்கிய பிரமுகர்கள், திமுக தொண்டர்கள் ஏராளமானோர் பங்கு பெற்றனர்.
ஓம் ராஜாதிராஜாய பிரசக்யசாயினே நமோ வயம் வை சமணாய குருமகே சமேகா மாங்கா மகாமாய மக்யோ காமேஸ்வரோ வை சமணோ ததாது குபேராய வை சமணாய மகாராஜாய நமः.
கேமரா மேல தூக்கிறாதீங்க.
தேவதேவசுதம் தேவம் ஜெகத்விக்ன விநாயகம் அபிரூபம் மகாகாயம் சூரியகோடி சமப்பிரபம் கோணம் ஜலிலம் காந்தம் மகோதரம் தூமரசிந்தூர இக்கண்டம் விகடம் பிரகடோத்கடம் ஏகதிம் திவ்யம் விக்னராஜம் நமாம்யஹம். தேவம் கணபதிம் நாதம் விஸ்ருத்யாக்ரேதகாமினம் தேவானாமதிகம் சிரேஷ்டம் நாயகம் சுவிநாயகம்
சாமி நல்லா திரும்பி கொடுங்க சாமி. சாமி நல்லா கிராஸ் பண்ணி கொடுங்க.
பின்னாடி வாங்கல.
அண்ணே ரமேஷ் பின்னாடி செல்ல விடுவானே.
கை நீட்டாதீங்க, கை நீட்டாதீங்க.
அண்ணே போனை உள்ள கொண்டு வர்றாங்க மோகனே.
சார் சார்
அண்ணே மோகனே மோகனே அண்ணே மோகனே
சார் சார்.
ராஜாதிராஜாய பிரசக்ன சாகினேஹ நமோ வயம் வயே சவணாய குர்மஹே சமேகா மாங்கா மகாமாய மத்யம் காமே சுரோத சிரவணோ ததாதி குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமः.
சாமி சாமி கொஞ்சம் கருணே கருணே அண்ணே மைக்கு மைக்கு கொஞ்சம் எடுத்துருங்க அண்ணே. அண்ணே மைக்கு மைக்கு கொஞ்சம் மதினா மதினா மைக்கு பின்னாடி எடுத்துருங்க.
திராவிட மாடல் ஆட்சியிலே புதுக்கோட்டை நகராட்சியை புதுக்கோட்டை மக்களுக்கு வழங்கியுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட தளபதி அண்ணன் முதலமைச்சர் அவர்களின் சார்பாக நமது சுற்றுச்சூழல் அமைச்சர் அவர்கள் மேயர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நகர செயலாளர் அவர்களுக்கு, மாநகர செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். மாநகராட்சியினுடைய துணை மேயராக பொறுப்பேற்றுள்ள அன்று அண்ணன் லியாக்கத் அலி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள் கௌரவிக்கின்றார்கள்.
பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டையில ரொம்ப பிரபலமானது இந்த புதுக்குளம் பூங்காங்கிறது. அது நம்ம ஆட்சி தலைவர் ஆட்சியில வந்து இவ்வளவு தூரம் அது மேம்பாட்டு ப பணிக்கு வருதுங்கிறது, அதுவும் எங்க நாங்க எம்சியா இருக்கையில இது நடக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. நிதி ஒதுக்கிய திரு அமைச்சர் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதற்கு வந்திருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களுக்கும் எம்எல்ஏ சார் அவர்களுக்கும் நகர்மன்ற துணைத் தலைவர் அவர்களுக்கும் நகர செயலாளர் டிஆர்ஓ மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புனரமைக்கும் பணி வந்து மிகவும் வந்து புதுக்கோட்டை மக்களுக்கு மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. இங்கே வந்து நிறைய பேர் வாக்கிங்லாம் வருவாங்க. இப்போ கூட சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து நடப்போம் நலம் பெறுவோம் என்ற திட்டத்தினை ஆரம்பித்து வச்சிருக்கிறாங்க புதுக்கோட்டையில். அதற்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுக்கோட்டை மாநகராட்சியின் புதுக்குளம் மேம்பாட்டு பணி தொடக்க விழாவிற்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கின்றோம் மாண்புமிகு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர்களே, டிஆர்ஓ மேடம் அவர்களே, மாநகராட்சி மே மாநகராட்சி மேயர் சகோதரி திரௌபதி செந்தில் அவர்களே, துணை மேயர் அண்ணன் லியாக்கத் அலி அவர்களே, அண்ணன் செந்தில் அவர்களே மற்றும் அண்ணன் நைனா முகமது அவர்களே மற்றும் அண்ணன் சாத்தையா அண்ணன் பாபு கணவன் பாபு, அண்ணன் எம் எம் பாலு, அண்ணன் மணிமாறன், சகோதரர் வெற்றிச்செல்வன் மேயர் மற்றும் செந்தாமரை பாலு மற்றும் ராஜேஸ்வரி, திரு காந்திமதி, திரு அண்ணன் மதியழகன், திரு கவி, விரைவில் மா மாநகர மன்ற உறுப்பினராக இருக்கும் ஆதி, தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட நாள் கோரிக்கை, புதுக்கோட்டை என்றாவே ஒரு பெருமை வாய்ந்த ஒரு இடம் புதுக்கோளம். நம் முதல் மானிய கோரிக்கையிலேயே ஐந்து கோடியை புதுக்கோளத்து அவருடைய சொந்த தொகுதி மரமடக்கியோட சேர்த்து நமக்கும் சேர்த்து ஆலங்குள்ள மரமடக்கியோட சேர்த்து நம்ம தொகுதியையும் நம்ம புதுக்கோட்டையும் அவரோட சொந்த தொகுதியை எண்ணி ஒரு அஞ்சு கோடியை ஒதுக்கி புதுக்கோளத்தோட பெருமையை வந்து நிலைநாட்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு இந்த தருணத்தில் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அது மட்டுமல்ல, புதுக்கோட்டை நகராட்சி இப்போ பார்த்தீங்கன்னா மாநகராட்சி இன்றைய தினம் ஒரு மறக்க முடியாத நாள். இன்றைய தினம் நூத்தி பன்னெண்டு வருட பாரம்பரிய மிக்க நகராட்சி இன்று மாநகராட்சி ஆகிறது. இதற்கு வந்து இந்த தருணத்தில் மாண்பு முதலமைச்சர்களுக்கும் மாண்பு சின்னவர்களுக்கும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் அண்ணன் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நமது இப்ப ரெண்டரை வருஷத்துல மூணு வருஷத்துல பாத்தீங்கன்னா நகராட்சின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆட்சியிலுமே கடந்த பத்து ஆட்சியிலே பத்து ஆண்டு கால ஆட்சி இல்லாத அளவுக்கு பல்வேறு பணிகளை வந்து நமது மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் நமது புதுக்கோட்டை மாண்பு முதலமைச்சரோட அறிவுறுத்தலின்படி புதுக்கோட்டை கொடுத்திருக்காங்க. சொல்லிக்கிட்டே போகலாம், நான் நிறைய மீட்டிங்ல சொல்லியிருக்கோம், சொல்லிக்கிட்டே போகலாம். அதுல ஒண்ணு புதுக்கோட்டை வந்து நகராட்சியில தான் வருது, அண்ணனோட பண்றா இருந்தாலும் நகராட்சியில வந்திருக்கு. எல்லாமே இந்த அனைத்து நலத்திட்டங்களையும் புதுக்கோட்டை வழங்கிய மாண்பு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
செந்தாமரை பாலு அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கின்றார்கள். வளர்மதி சாத்தையா அவர்களுக்கு வாங்க வாங்க பொன்னாடை பற்றி கௌரவிக்கின்றார்கள். அண்ணன் கனகம்மன் பாபு அவர்களுக்கு, மாமன்ற உறுப்பினர் கனகம்மன் பாபு அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கின்றார்கள். ராஜேஸ்வரி அம்மா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கின்றார்கள். மாமன்ற உறுப்பினர் லதா ராமலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கின்றார்கள் அமைச்சர் அவர்கள். மாமன்ற உறுப்பினர் அண்ணன் அடைக்கலம் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கின்றார்கள் அமைச்சர் அவர்கள். மாமன்ற உறுப்பினர் கவிவேந்தன் தம்பி கவிவேந்தன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கின்றார்கள். கார்த்திக் மெஸ் மூர்த்தி மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் மெஸ் மூர்த்தி அவர்களுக்கு மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கின்றார்கள். மாமன்ற உறுப்பினர் மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் மெஸ் மூர்த்தி அவர்களுக்கு அமைச்சர் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கின்றார்கள். அடுத்தபடியாக நமது அமைச்சர் அவர்கள் இங்கே சிறப்புரையாற்றவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதுக்கோட்டை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையினை எதிர்பார்ப்பினை நிறைவேற்றுகின்ற வகையில் குறிப்பாக நமது புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா அவர்கள் சட்டமன்றத்தில் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றி தந்து இந்தியாவிலே மிக சிறப்பான நகரமைப்பு கட்டமைப்பு கொண்ட புதுக்கோட்டை நகராட்சியை மாநகராட்சியாக மாற்றி தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த விழாவின் வாயிலாக நெஞ்சார்ந்த நன்றியை வணக்கத்தை தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு இந்த மாநகராட்சியாக தரம் உயர்வதற்கு காரணமாக இருந்த மாண்புமிகு தமிழக நகர்ப்புற மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் கே என் நேரு அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் எஸ் ரகுபதி பிஎஸ்பிஎல் அவர்களுக்கும் இந்த மாநகராட்சி தரம் உயர்வுக்கு காரணமாக இருந்த வருங்கால தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவில் மேயராக இன்றைக்கு உயர் பெற்று புதுக்கோட்டை மாநகராட்சியுடைய முதல் பெயர் முதல் மேயர் என்ற அந்த பெருமையை பெற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய திருமதி திலகவதி செந்தில் அவர்களே மற்றும் இந்த மாநகராட்சியாக தரமுயர்வுக்கு காரணமாக இருந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு சென்றிருக்கின்ற வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அண்ணன் செல்லபாண்டியன் அவர்களே, விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, நகர்மன்ற உறுப்பினர்கள் திரு சாத்தை அவர்களே, கனகாம்பாள் பாபு அவர்களே, மரியாதைக்குரிய குமார் அவர்களே, ராஜேஸ்வரி அவர்களே, கவிவேந்தன் அவர்களே, லதா ராமலிங்கம் அவர்களே, மதியழகன் அவர்களே, அடைக்கலம் அவர்களே, செந்தாமரை பால் அவர்களே, கார்த்திக் மெஸ் மூர்த்தி அவர்களே மற்றும் விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற மணிவேந்தன் அவர்களே, அப்புக்காலை அவர்களே, முள்ளூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆதீஸ்வரன் அவர்களே, கண்மணி சுப்பு அவர்களே, வெற்றி செல்வன் அவர்களே, விஜயா முருகேசன் அவர்களே மற்றும் விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்துடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக முதலமைச்சருடைய அந்த அறிவிப்பு மாநகராட்சி என்கின்ற மகிழ்ச்சியான அறிவிப்பு பெற்று புதுக்கோட்டையில் நடைபெறுகின்ற முதல் நிகழ்வாக புதுக்கோட்டை இந்த புதுக்குளத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு மிக சிறந்த அளவில், அதாவது சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் மிகுந்த பகுதியாக மாற்றுகின்ற வகையில் இந்த ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான முதல் கட்ட பணியை தொடங்கி வைத்திருக்கிறோம். கூடுதலாக என்ன நிதி தேவைப்படுகிறதோ அதையும் தந்து இந்த புதுக்குளத்தை மிக சிறப்பான பணிகளோடு, குறிப்பாக இந்த குளத்தினுடைய மேற்கு பகுதி பார்த்தீங்க, கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா முழுமையா வந்து வேலிக்கருவியை மா அந்த வேலிக்கருவி நிறைந்திருக்கும். இந்த கரையில பார்த்தீங்கன்னா முழு முழுமையா அதே மாதிரி நிலைதான். இதெல்லாம் அகற்றிட்டு மக்கள் பார்ப்பதற்கு இந்த பகுதிக்கு வந்தாலே ஒரு அவர்களுடைய மன மகிழ்ச்சி ஏற்படுகின்ற வகையில், ஒரு நல்ல சுத்தமான காற்றை சுவாசிக்கின்ற வகையிலும் இந்த குளத்தினை மாற்ற இருக்கிறோம். மேற்கு இந்த கிழக்கு பகுதியில பார்த்தீங்கன்னா மூங்கில் மரங்கள் கொஞ்சம் மண்ணு போட்டு கொஞ்சம் மூங்கில் மரங்கள் நடவு செய்ய இருக்கிறோம். அதற்கு தேவையான நிதியை தனியா நம்ம துறையின் மூலமா சிஎஸ்ஆர் ஃபண்ட் மூலமா நிறைவேற்றி தர்றோம். அதே மாதிரி இந்த குளம் வந்து இந்த பணிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் புதுக்கோட்டைக்கு, புதுக்கோட்டை மாநகராட்சி, புதுக்கோட்டை ஒட்டுமொத்த மக்களுக்கும் இது ஒரு முக்கியமான இடமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் நமது இந்த திட்டம். குறிப்பா நமது புதுக்கோட்டை நகர இந்த மாநகராட்சி முழுவதுமாக இருக்கின்ற ஆங்காங்கு இருக்கின்ற வெளியேற்றப்படுகின்ற கழிவு நீரை நாம வந்து சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், சுத்திகரிப்பு நிலையங்கள் மாநகராட்சி ஆச்சுன்னா நிறைய திட்டங்கள் வர இருக்கிறது. அதன் மூலமாக இந்த மாநகராட்சி முழுவதுமே ஒரு தூய்மையான நகரமாக மாற்றுவதற்கான பணிகளையும் மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை தெரிவித்து, மூன்றாவதாக மிக அதிகமாக வெளியேற்றப்படுகின்ற குப்பைகள் மாநகராட்சியிலிருந்து அதையும் வந்து தரம் பிரித்து பயோமைனிங் முறையில உடனுக்குடன் அதையும் தரம் பிரிக்கின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ள இருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிற பிறகு நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சியில் இருக்கின்ற நீர்நிலைகள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா முழுமையா சேதமடைஞ்சது. நம்ம புதுக்கோட்டையிலே நிறைய பணிகளை, குளங்களை மேம்படுத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைச்சிருக்கிறோம். அப்படி அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்கின்ற இயற்கையை பாதுகாப்பாக அவர்களிடத்தில் ஒப்படைக்கின்ற அந்த பணியினை இந்த புதுக்குளத்தில் தொடங்கியிருக்கிறோம். இந்த பணிகள் முடிவுற்றதுக்கு பின்பு அடுத்த கட்டமாக என்னென்ன தேவையோ அதற்கான நிதியும் ஒதுக்கீடு செய்யப்படும் என்பதை தெரிவித்து இந்த வாய் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த நமது மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும், அதற்கு உறுதுணையாக நின்று குறுகிய காலத்தில் இந்த விழாவை ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய அருமை சகோதரர் சகோதரர் திரு செந்தில் அவர்களுக்கும் திரு நைனாமோது அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வரலாற்று சிறப்பு வாய்ந்த நூத்தி பன்னெண்டு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புதுக்கோட்டை நகராட்சியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் புதுக்கோட்டை மாநகராட்சியாக தரம் உயர்த்தி தந்ததற்காக புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்விற்கு துணை நின்ற மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழக சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் எஸ் ரகுபதி அவர்களுக்கும், மாண்புமிகு புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா அவர்களுக்கும், மாண்புமிகு வடக்கு மாவட்ட கழகத்துறை செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் செல்லபாண்டியன் அவர்களுக்கும், இங்கே இருக்கின்ற இதற்காக துணை நின்ற அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு இன்று முதல் நமது புதுக்கோட்டை நகராட்சி மாநகராட்சியாக உயர்த்தப்பட்ட முதல் பெண் மேயர் என்கின்ற பெயரை பெற்றிருக்கின்ற அருமை சகோதரி திருமதி திலகவதி செந்தில் அவர்களுக்கும் புதுக்கோட்டை மக்கள் சார்பாக வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே மாதிரி துணை மேயராக பொறுப்பேற்கின்ற மரியாதைக்குரிய நமது அண்ணன் லியாகத்தனி அவர்களுக்கும் பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கண்டிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் இந்த புதுக்கோட்டை மாநகராட்சி தரம் உயர்த்தப்பட்டு பல்வேறு திட்டப்பணிகள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு இந்த தமிழ்நாட்டிற்கே முன்மாதிரி மாநில மாநகராட்சியாக புதுக்கோட்டை திகழும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது பதினோரு மணிக்கு பதினோரு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை வயதானவர்கள் வெயிலில் செல்ல வேண்டாம் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் மூணு லிட்டர் தண்ணீர் ஒவ்வொருவரும் குடிக்க வேண்டும். காலை மாலை நாம் அனைவரும் இந்த வெப்பத்தை குறைக்கின்ற வகையில் குளியல் மேற்கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் மிக மிக கவனமாக இந்த வெப்பத்தில் வெயிலில் செல்கின்ற பொழுது அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவமனை சென்று அதற்கான பரிசோதனையும் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
நாடாளுமன்ற தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. திமுகவோட தேர்தல் வியூகம் எப்படி இருக்கு, பிரச்சாரம் எப்படி இருக்கு, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
திமுக தேர்தல் வெற்றி என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த முப்பத்தி மூன்று மாத காலத்தில் தந்திருக்கின்ற எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற திராவிட மாடல் ஆட்சியினுடைய வெற்றி நாற்பதுக்கும் நாற்பது என்கின்ற மகத்தான வெற்றியை, மிகப்பெரிய வெற்றியை வெற்றி பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா ஒவ்வொரு ஆண்டு வந்து வெப்பத்தோட அளவு வந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. இந்த காலநிலை மாற்றத்துல இதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான வரக்கூடிய காலங்களில் நடவடிக்கை எடுக்க போறோம்?
அதாவது வெப்பத்தை வந்து நாம தடுக்கிறதுக்கான முக்கியமான நடவடிக்கைங்கிறது மரங்கள் நடவு செய்வது, நீர்நிலைகளை நாம மே மேம்படுத்தி நீர்நிலைகளை பாதுகாத்து அதில் தண்ணீர் தேங்குவது, அதற்கடுத்து கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றத்தினை குறைக்க வேண்டும் போன்ற நடவடிக்கையின் மூலமாக தான் நாம் வெப்பத்தை தணிக்க முடியும். குறிப்பாக முழு முக்கிய காரணம் வந்து மரங்கள் தான் நடவு செய்யணும். மரங்கள் நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் நடவு செய்ய வேண்டும். குறிப்பாக நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த குப்பைகளை எரிக்கின்ற நிகழ்வை பார்க்கிறோம். தயவுசெய்து குப்பைகளை எரிக்காதீங்க.
அதன் மூலமாக பிளாஸ்டிக் போன்ற கொடிய பொருட்கள் இது நச்சு வாயு வெளியேறி பல்வேறு பல்வேறு கொடிய நோய்களுக்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொருவரும் இயற்கையை பாதுகாப்பதற்கு கவனமாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.